வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MADURAI VOICE சேனலிலிருந்து. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென் திருப்பதி கோயில். தென் திருப்பதி கோயில்லாம் என்னன்னு கேட்டேன் என் உறவினர்கிட்ட. திருப்பதி தேவஸ்தானத்துடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோயிலாம். அதில் அவங்கள அவங்க தான் வந்து பாக்கிய நிர்வாகம் நிர்வாகம் பண்ணுறாங்களாம். அங்கே உள்ள ஊழியர் தான் இங்கே வந்து பாக்கிய வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. மிகச்சிறப்பான ஒரு ஸ்தலமாக வந்து பாக்கியில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்தலம் வந்து பாக்கி இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடற்கரை ஓரத்தில் வந்து பாக்கியில் அமைஞ்சிருக்கு. இன்னும் மிகச்சிறப்பாக வந்து பாக்கியில் இருக்குது. அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளெல்லாம் வந்து பாக்கியில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் கோயிலுக்குள்ளே நான் போனேன். போனால் வந்து பாக்கியில் பெருமாளுடைய அலங்காரம் வேறு லெவலாக வந்து பாக்கியில் இருந்துச்சு. உண்மைக்கே சூப்பராக வந்து பாக்கியில் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து பாக்கியில் அந்த சைடில் இந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி நிறையா, அந்த கடற்கரை தானே சுற்றி விட்டு வந்து பாக்கியில் காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்க நின்று பார்த்தாலே அங்கே தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலையும் அந்த விவேகானந்தர் மண்டபமும் மிக அருமையாக வந்து பாக்கியில் நமக்கு தெரியுது. அதேமாதிரி நிறையா பேர் வந்து பாக்கியில் குடும்பம் குடும்பமாக வந்து பாக்கியில் இந்த கோயிலில் வந்து பாக்கியில் காரு வேணும், டூரிஸ்ட் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாக்கி நிறையா பேர் வழிபட்டு போகிறாங்க. உண்மைக்கே ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலமாக தான் இருக்குது. அதேமாதிரி இந்த கோயில் ஸ்தலத்தையும் வந்து பாக்கி ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அதான் அந்த குப்பை குப்பை எதுவும் இல்லாமல் நம்ம திருப்பதியில் எப்படி இருக்குமோ அந்த அட்மாஸ்பியரில் தான் வந்து பாக்கி இங்கேயும் வந்து பாக்கியில் இருக்குது. இதுக்கு அதுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம். அது ரொம்ப மிகப்பெரிய கோயில். இது சின்ன கோயிலாக வந்து பாக்கி வந்தால் அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த கடல் காற்று, அங்கே உட்காந்து நம்ம சாமியை கும்பிட்றதா இருக்கட்டும், இல்லை தியானம் பண்ணுறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா வந்து பாக்கி அந்த மாதிரி ரொம்ப மிகச்சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் வந்து பாக்கியில் போகிறவங்க, இந்த டூராக போகிறவங்க கண்டிப்பாக அந்த கோயில் ஸ்தலத்தை வந்து பாக்கியில் போய் அந்த பெருமாளை வந்து பாக்கியில் வழிபடுங்க. அங்கேருந்தே வந்து பாக்கி நிறையா வியூ பாயிண்ட்டுகள்லாம் அந்த பாக்கிய தெரியுது. அதுவும் ஒரு மிகச்சிறப்பாகத்தையும் அந்த பாக்கியில் இருக்குது. மிக்க நன்றி. அதே மாதிரி கோயில் அந்த தேவஸ்தானம் மூலம் வந்து பாக்கியில் நாங்கள் போகும்போது வந்து பாக்கி இந்த புளியோதரை சாதம்லாம் பிரசாதம் வந்து பாக்கியில் கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. உண்மைக்கே சிறப்பான ஒரு ஸ்தலமாக இருக்குது. போங்க நண்பர்களே. நன்றி.